ஒட்டன்சத்திரம் அருகே சேதமடைந்த மின் கம்பத்தை மாற்றுவதற்காக மின் கம்பிகளை இணைக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது மின்சார கம்பம் உடைந்து விழுந்து மின் ஊழியர் இறந்தார். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா மருதவாழ்வு கிராமத்தைச் சேர்ந்தவர் சுந்தர்ராஜ், வயது முப்பத்தஞ்சு. இவர் தனது மனைவி சத்யா மற்றும் ரெண்டு வயது பெண் குழந்தையுடன் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கள்ளிமந்தயத்தில் மின்சார வாரிய குடியிருப்பில் தங்கி கேங்மேனாக பணியாற்றி வருகிறார். கடந்த சனிக்கிழமையன்று கள்ளிமந்தயத்தில் இருந்து பருத்தியூர் உயர் அழுத்த மின்சாரம் செல்லும் வழியில் பாலப்பன்பட்டி அருகே சேதமடைந்த மின் கம்பத்துக்கு பதிலாக புதிய மின் கம்பம் அமைக்கப்பட்டது. ஏற்கனவே சேதமடைந்த மின் கம்பத்தில் இருந்து புதிய மின் கம்பத்திற்கு மின்சார கம்பிகளை இணைப்பு வழங்கும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டனர். புதிய மின் கம்பத்தில் ஏறி மின்சார கம்பியை இணைக்கும் பணியில் சுந்தரராஜ் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக பழைய மின்கம்பம் உடைந்து புது மின்கம்பத்தின் மீது விழுந்தது. இதில் புது மின்கம்பத்தில் அமர்ந்திருந்த சுந்தர்ராஜ் அலறடித்துக் கொண்டு கீழே விழுந்தார். உடைந்த மின்கம்பங்கள் சுந்தர்ராஜின் மீது விழுந்து அவர் படுகாயமடைந்து உயிருக்கு போராடினார். உடன் பணியாற்றியவர்கள் சுந்தர்ராஜை மீட்டு ஒட்டன்சத்திரம் தனியார் மருத்துவமனையில் கொண்டு சென்று சேர்த்து தீவிர சிகிச்சை பெற்று பலனளிக்காமல் இன்று காலை சுந்தர்ராஜ் சிகிச்சை பலனளிக்காமல் இறந்தார். இது குறித்து கள்ளிமந்தயம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.